அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற பதினாறாம் தேதி ரத சப்தமி என்ற ஒரு அற்புதமான நாள் வந்து வருகிறது. அதனை பற்றி தெரிந்து கொள்வோம். நம் பாவங்களை போக்கிக் கொள்வதற்கு அன்றைய தினத்திலே சூரிய வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் இதிலே காண இருக்கின்றோம். பொறுமையாக முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவானை வழிபடுவதற்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படும். நம்மளுக்கு நல்லா தெரியும், இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறது இல்லையா? இப்போ இந்த தை மாதம், அடுத்து மாசி மாதம், இது எல்லாமே வந்து உத்தராயண புண்ணிய காலம். தை அமாவாசை முடிந்து ஏழு நாள் அந்த திதியில் வர்றது தான் நம்ம இந்த ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சூரியனுடைய அந்த கதிர் தாக்கம் வந்துட்டு அப்படியே படிப்படியாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாஸ்திரங்களில் சொல்வது சூரிய பகவான் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கின்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தினம், இந்த ரத சப்தமி தினத்தன்று நம்ம இந்த எருக்க இலை இருக்கு இல்லையா, அந்த எருக்க இலையை வைத்து நீராடும் பொழுது நமக்கு தெரியாமலோ தெரிந்தோ செய்த சில பாவங்களிலிருந்து விமோக்ஷனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏழு எருக்க இலைகளை எடுத்துக்கலாம். ஏழு எருக்க இலைகளை ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கிக் கொண்டு அதிலே அக்ஷதை இருக்க வேண்டும், கருப்பு எள் இருக்க வேண்டும். பெண்களாக இருக்கின்ற பட்சத்தில் கொஞ்சம் மஞ்சள் அதில் சேர்த்துக்கிறது உத்தமம். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் விபூதி அதில் சேர்த்துக்கிறது உத்தமம். தலை மேலே வச்சுக்கணும். பக்கத்தில் புண்ணிய நதிகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் அந்நதிகளுக்கு சென்று தலையிலே வைத்திருக்கிறோம் அல்லவா எருக்க இலை, அதனோடு சேர்ந்து அப்படியே தலைமுழுகி குளித்து விட வேண்டும். இவ்வாறு செய்யும் போது சூரிய பகவானுடைய அந்த அனுகிரகம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அக்கதிர்கள் வந்து நம் உடலால் உட்கிரகிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் தெரியாமல் செய்த பாவங்களுக்கு விமோக்ஷனம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இந்த புனித நீராடல் அப்படிங்கிறது இந்த ரத சப்தமி அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம், தவற விட்டுறாதீங்க. சரி, வீட்டில் எப்படி வழிபாடு செய்கிறது? பொதுவாகவே சூரிய வழிபாடு அப்படிங்கிறது காலம் காலமாக நமது முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நமக்கு தெரியும் இல்லையா, இந்த நம்ம சூரிய பொங்கல் அப்படின்னே வைப்போம். தை மாதம் ஒன்னன்னைக்கு அல்லது தை மாதம் பிறக்குது அப்படிங்கும் போது சூரிய பகவானுக்கு அந்த பொங்கலை வைத்து வழிபாடு செய்வோம். அதே போல தான் இந்த ரத சப்தமி அப்படிங்கிறதும். இது நன்றி செலுத்துவதற்காக அப்படின்னு சொல்ல முடியாது, அவருடைய பூரண அருளை பெறுவதற்காக அப்படின்னு சொல்லலாம். அப்போ இன்றைய தினத்தில் நம்ம மேற் சொன்ன மாதிரி குளிச்சுட்டு வீட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதி, நல்ல சூரிய வெளிச்சம் படக்கூடிய பகுதி இருக்கும் இல்லையா, அதை நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு செம்மண் கரை கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இப்போ எதுவும் அந்த செம்மண்லாம் கிடைக்கிறதில்ல, அந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீட்டை நல்லா துடைச்சி விடுங்க. துடைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா சூரிய ரத கோலம் இடணும் அப்படின்னு சொல்லப்படும்.
கோலம் இட்டதுக்கப்புறமா அந்த கோலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா சூரிய சந்திரர்களை வந்துட்டு வரைவாங்க. ரொம்ப முக்கியமாக நல்ல வாசனையான மலர்களை கொண்டு அலங்கரிக்கணும். அது ரொம்ப முக்கியம் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன கிண்ணங்களாக இருக்கலாம் அல்லது தட்டுகளாக இருக்கலாம். அந்த தட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, வெல்லம், கோதுமை, அதுபோல் தானியங்கள் எல்லாம் நிறைய இருக்குது இல்லையா? இதெல்லாம் சின்ன சின்ன கப்லேயோ அல்லது தட்டுலேயோ போட்டு அந்த இடத்துல வச்சிடணும். நெய்வேத்தியமாக வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உளுந்த வடை வந்து மறக்காமல் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, உளுந்து அப்படிங்கிறது. அதே போல் சர்க்கரை பொங்கல் அப்படிங்கிறத மறக்காமல் வைக்கலாம். வைக்கும்போது அது சிறப்பானதாக இருக்கும். எப்போவுமே இதெல்லாம் தயார் செஞ்சிட்டோம் அப்படிங்கும்போது முதலில் கணபதி பூஜையை வந்துட்டு முடித்து விடணும். அதுக்கப்புறம் சூரிய நாராயணர் பூஜையை செய்யணும். காலையில் நேரத்திலேயே இதை பண்ணுறது வந்துட்டு ரொம்ப சிறப்பான விஷயம். ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, அந்த குளியலை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்யக்கூடிய அந்த பூஜை தான் உங்களுக்கு வளத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இந்த பூஜையை நீங்கள் தொடர்ந்து செய்யறீங்க அப்படிங்கும்போது, எப்போ இந்த ரத சப்தமி வரும்போதெல்லாம் நாம் அந்த பூஜையை செய்கின்றோம், அந்த ரத சப்தமி புண்ணிய நதியிலே குளியல் செய்கின்றோம், நீராடுகின்றோம் அப்படிங்கும்போது தெரியாமல் செய்கின்ற பாவங்களிலிருந்து நமக்கு விமோக்ஷனம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ ஒவ்வொரு வருடமும் பாவத்தை செய்துவிட்டு இந்த ரத சப்தமி அன்றைக்கு குளித்தா சரியா போயிடுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நாமே அறியாமல் சில பாவங்கள் செய்வோம் அல்லவா, அதிலிருந்து விமோக்ஷனம் கிடைக்கும். தெரிந்து செய்கின்ற பாவத்திற்கு அதற்கான பலனை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறதையும் மறந்துடுவதற்கு இல்லை. காலை நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யும்போது நெய்வேத்தியமெல்லாம் வச்சு தூப தீபமெல்லாம் காமிச்சு சூரிய பகவானை வழிபாடு செய்யும்போது சூரிய காயத்ரி மந்திரத்தை முறையாக சொல்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் நம் கைமேல் கிடைக்கும். நாம் செய்த பாவங்களிலிருந்து நாம் மீண்டு வர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப எளிமையான விஷயந்தான் இது. முழுமையும் நம்மால் செய்ய முடியலை, இயற்கையில் கிடைக்கல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னாலும் அமைதியாக மனசில் கங்கையை நினச்சிக்கிட்டு வீட்டில் இருக்க தண்ணீரை தீர்த்தமாக நினச்சி நீராடி விட்டு அதன் பிறகு சூரிய பகவானுக்கு நேராக போய் சூரிய நமஸ்காரம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூரிய பகவானை வேண்டி நான் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகளை மன்னித்தருள வேண்டும், அப்பாவங்களிலிருந்து எம்மை விடுவிக்க வேண்டும் இறைவா அப்படின்னு அவரிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமானது. அதற்கப்புறம் அப்பாவங்களை எல்லாம் செய்யாமல் இருத்தல் வேண்டும். ஏன்னா இறைவன் மன்னித்து விடுவார். ஆனால் அதற்கப்புறம் மீண்டும் மீண்டும் நாம் தவறு செய்யும் போது அந்த கர்மா நம்மை விடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப எளிமையாக வழிபடணும் அப்படின்னா அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு போங்க. நிறைய ஆலயங்கள் இருக்கு இல்லையா, சூரியனுக்குன்னு எங்கெங்கே சன்னதிகள் இருக்கோ அங்கே எல்லாமே இந்த ரத சப்தமி என்று சிறப்பான வழிபாடுகள் செய்யப்படும். சூரியனார் கோவில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல வெகு விமர்சையாக இந்த ரத சப்தமியானது கொண்டாடப்படும்.
நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் போனீங்க அப்படின்னா சிவாலயத்துக்குள்ளே போகும்போது சூரிய சந்திரருக்குன்னு தனித்தனியாக வந்துட்டு விக்கிரகங்கள் அமைக்கப்பட்டு வழிபாடு நடந்து கொண்டிருக்கும். அதிலே அந்த சூரிய பகவானுக்கு அன்றைய நாளில் வந்துட்டு சிறப்பான வகையில் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடைபெறும். அப்போ அந்த பூஜைகளில் நம்ம கலந்து கொள்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு. சில இடங்களில் வந்துட்டு நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு சிறப்பான வகையிலே அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் செய்வார்கள். இதில் நம்மளால் முடிஞ்சது அப்படின்னா அந்த அபிஷேக ஆராதனைகளிலே கலந்து கொள்வதும் அதற்காக நம் பங்களிப்பை செய்வதும் உத்தமமானதாக இருக்கும். அப்போ இந்த ரத சப்தமியை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டு விடாதீர்கள். நமது பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக நம்மால் இயன்ற அளவு இந்த நாளிலே புனித நீராடலில் செய்துவிட்டு பிறகு சூரிய பகவானை மனதார நினைத்து வழிபடும் போது நமது வாழ்க்கை மேன்மையடையும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. இந்த பதிவை மறக்காமல் உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.